ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். மிக அருமையான வேத வசனம். இங்கு சீஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி தே இயேசுவுக்கு சீஷனாக இருக்க வேண்டும் என்று இரண்டு காரியங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக பின் செல்ல வேண்டும் என்று இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நாம் சிலுவையை சுமக்க வேண்டும். சிலுவை என்பது பாடுகளை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து கூட அவருடைய வாழ்க்கையில அநேக பாடுகளை சகித்தார், சிலுவையை சுமந்தார். ஆம், நமக்காக ஜீவனை கொடுப்பதற்காக அநேக பாடுகளை சிலுவையில, கல்வாரி சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்டார். அதுபோல ஒவ்வொரு மனிதனும் தன் சிலுவை, தன்னுடைய பாடுகளை பிறந்தது முதற்கொண்டு மரிக்கிற வரைக்கும் அநேக பாடுகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. அந்த சிலுவையை, அந்த பாடுகளை சுமந்து செல்ல வேண்டும். இந்த பாடுகள் தேவையில்லை என்று நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் தன் பாடுகளை ஏற்றுக்கொண்டு தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்றால், இரண்டாவதாக பின் செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவுக்கு பின் செல்ல வேண்டும். தன் சிலுவை, தன்னுடைய பாடுகளை சுமந்து கொண்டு அவர் பின்பாக, அவர் எப்படி நமக்கு முன்பாக வாழ்ந்து காட்டினாரோ அதே போல நாமும் அவருக்கு பின் சென்று அவருடைய அடிசுவடுகளை, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய பரிசுத்த வாழ்க்கையை, அவருடைய முன்மாதிரிகளை ஒவ்வொரு நாளும் நாம் பின்பற்றும் போது மெய்யாகவே நாம் அவருக்கு சீஷர்களாய் மாற முடியும். அதுபோலதான் பனிரெண்டு சீஷர்களை அவர் தேர்ந்தெடுத்தார். அவருக்கு அவர்கள் பின் சென்று அவர்கள் அநேக காரியங்களை சாதித்தார்கள். ஒவ்வொரு சீஷர்களும் ஒவ்வொரு விதமான பாடுகளை இந்த உலகத்துல ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் சீஷர்களாக இருக்கிறோம். நாம கூட நம்முடைய சிலுவையை, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை சுமந்து அவர் வெற்றியுள்ள வாழ்க்கை சிலுவையில வெற்றி சிறந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில உங்கள் பாடுகளை நீங்கள் சுமந்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு பின்னாக நீங்கள் செல்ல வேண்டும். அவருடைய அடிச்சுவடுகளை, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வேத வார்த்தைகளை எல்லாவற்றையும் நாம் கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கும்போது மெய்யாகவே நாம் சீஷர்களாய் மாற முடியும். நாம் சீஷர்களாய் மாறும்போது நித்திய ராஜ்யத்திலே நமக்கு பங்குண்டு. ஏனென்றால் பனிரெண்டு சீஷர்களுக்கும் தேவ ராஜ்யத்தில் விசேஷமான ஒரு அதிகாரத்தையும் ஆளுகைகளையும் தேவன் கொடுக்கிறார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல தன் சிலுவை சுமந்து கொண்டு யாரெல்லாம் இயேசுவின் பின்பாக அவருடைய அடிச்சுடு சுவடுகளை பின்பற்றுகிறார்கள் அவர்கள் எல்லாம் நித்திய ராஜ்யத்துல, பரலோக ராஜ்யத்துல ஒரு விசேஷமான ஆளுகையும் அநேக ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் நீங்கள் சிலுவை சுமக்க வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும். இரண்டு காரியங்களை செய்யும்போது தான் நாம் அவருக்கு சீஷனாய் இருக்க முடியும், சீஷியாய் இருக்க முடியும். ஒவ்வொரு நாளிலும் தன்னுடைய சிலுவை சுமந்து கொண்டு அதை குறித்து வேதனைப்படாதபடிக்கு அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து ஜீவனை விட்டது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அவர் பின்பாக செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்முடைய சீஷர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளிலும் எங்களுடைய சிலுவை, எங்களுடைய பாடுகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு உமக்கு பின்பாக உம்முடைய பாதையில உம்முடைய அடிசுவடுகளை ஒவ்வொரு நாளும் பின்பற்ற நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் அதற்கு பலன் கொடுங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் சிலுவை குறித்து வேதனைப்படாதபடி மகிழ்ச்சியோடு கூட அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் உமக்கு பின் செல்ல நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய சீஷனாய் இருக்கும்படி உம்மை பின் செல்ல ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து உங்க பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.